அங்கன்வாடி Result வந்து எப்ப வரும் அப்படின்ற கேள்வி வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்டே வந்திருக்கீங்க. இன்னுமுமே நம்ம எந்த வீடியோ போட்டாலும் அந்த வீடியோட கமெண்ட் செக்ஷன்ஸ்ல பாதி இருக்கிறது வந்து அங்கன்வாடியோட ரிசல்ட் தான். ஸோ அதுல இருந்து ஒரு குட் நியூஸ் தான் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ரிசல்ட் வந்து வந்துருச்சு அப்படின்னு சில மாவட்டங்கள்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சில பேர் வந்து ஜாயினும் பண்ணிட்டேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, எது மூலியமா வந்திருக்கு, ஆன்லைன்லயா இல்ல மணி ஆர்டர் மூலியமா வந்திருக்கா, எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். ஸோ அங்கன்வாடி எழுதின எல்லாருக்குமே இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம இந்த வீடியோ வந்து பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான ஒப்பீனியன் என்ன அப்படின்றத நீங்க வந்து சொல்லுங்க. ஸோ அங்கன்வாடி பத்தின இன்ஃபர்மேஷன் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கிடைச்ச ஒரு இன்ஃபர்மேஷன்ஸு. நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க அங்கன்வாடி ரிசல்ட் பத்தி. அதனால நம்ம வந்து விசாரிக்கிறப்ப என்ன நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா, நிறைய நான் யூடியூப் வீடியோஸ், மற்ற யூடியூப் வீடியோஸ் நான் வந்து பார்ப்பேன். அது போக மற்ற கூகுளில் ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் குரோம்ல ஏதாச்சும் வெளியிட்டிருக்காங்களா, இல்லை மற்ற வெப்சைட்ஸ்ல ஏதாச்சும் ஐசிடிஎஸ் வெப்சைட்ஸ்ல ஏதாச்சும் நம்ம ரிசல்ட் பத்தி வந்து வருதா அப்படின்றத நான் டெய்லி செக் பண்ணிட்டே இருப்பேன் நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்றதுக்காக. இல்லைன்னா மற்ற நம்ம சப்ஸ்கிரைபர்ல இருந்து யாராவது நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கறது தான் நம்ம வந்து டெய்லி வந்து அங்கன்வாடி பத்தி நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அங்கன்வாடியோட ரிசல்ட் வந்து ஒரு மாவட்டத்துக்கு வந்துருச்சு அப்படின்னாங்க. நம்ம ஆல்ரெடி ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா, மே மாசம் எழுதின மாவட்டத்துக்கு வரும் அப்படின்னு நம்ம லாஸ்டா ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம், எந்த மாவட்டத்துக்குலாம் வரும்னு. ஸோ அந்த ஆர்டர்ல தான் வந்து கொடுக்குறாங்க. இப்போ ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்து வந்துருச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க ஒரு சிஸ்டரு. அவங்களுக்கு வந்து ஆர்டரும் வந்துருச்சு, கையில அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் வந்துருச்சு. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து போஸ்டா வந்து ரிசீவ் ஆயிருக்கு, அவங்களுக்கு Order copy ரிசீவ் ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த Order copy அவங்க எடுத்துட்டு போய் பக்கத்துல இருக்க ஆஃபீஸ்ல வந்து கொடுக்குறப்ப அவங்க வந்து ஜாயினிங் லெட்டருக்கு ஒரு லெட்டர் மாதிரி எழுதி கொடுக்குற சொன்னாங்க. அதை எழுதி கொடுத்தோன்னே அவங்களுக்கு வந்து ஜாயினிங் லெட்டருமே கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு வேலையில வந்து ஜாயினும் பண்ணிட்டாங்க அப்படின்றத சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களோட தூத்துக்குடி மாவட்டத்துல இன்னும் நிறைய பேருக்கு வந்து ரிசல்ட் வந்திருக்கு. அதுல வந்து பாதி பேர் வந்துட்டு நேத்தே வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க, டியூஸ்டேவே வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து நான் கண்டிப்பா வந்து பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஆஹ் வேலைக்கே வந்து அவங்க போயிட்டாங்க அப்படின்றத வந்து அவங்க சொல்றாங்க. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், அங்கன்வாடி ஆஃப் மையத்துல இருக்க டீச்சர் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க அப்படின்ட்டு. லைக் வந்து அவங்க அங்கன்வாடி மையத்துல இன்னும் நிறைய பேர் வந்து டீச்சர் வந்து ஜாயின் பண்ண போறத வேக்கன்சிஸ் வந்து ஃபில் ஆகாம அப்படியே வச்சிருக்காங்க. ஏன்னா அங்கன்வாடி ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அவங்கள வந்து ஃபில் பண்றதுக்காக வச்சிருக்காங்க அப்படின்ற நியூஸ் நமக்கு வந்து வந்தது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதை வச்சு பாக்குறப்ப கண்டிப்பா வந்துட்டு இவங்களுக்கு Order copy வந்தது உண்மையா தான் வந்திருக்கும், பணம் கொடுத்து வாங்கல அப்படின்ற மாதிரி தான் அந்த சிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க. ப்ரையாரிட்டி வைஸ் இவங்க வராங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ப்ரையாரிட்டி வைஸ் வந்திருக்காங்க. இவங்க எந்த ஒரு பணமோ எதுவுமே கொடுக்கல. ஆனா இவங்களுக்கு ரிசல்ட் வந்து வந்திருக்கு. ஆன்லைன்ல எதுவுமே அனௌன்ஸ் பண்ணல. ஐசிடிஎஸ் ஆஃபீஸ்ல வெப்சைட்ஸ்லயுமே எதுவுமே அனௌன்ஸ் பண்ணல. பட் ஆனால் இவங்களுக்கு Order copy வந்து ரிசீவ் ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேலைக்கே ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. அமௌண்ட்டு கொடுக்காம அது வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் வெளியில ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான். அது அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ப்ரொசீஜர் அப்படியே வந்து போயிடும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷனை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இது ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும்தான். பட் ஆனால் நம்மளுக்கு அவங்க Order copy எதுவுமே அவங்க கையில் நம்மளுக்கு சென்ட் பண்ணலை. நம்ம நம்ம விசாரிச்ச லைக் நம்ம அடுத்த மற்ற யூடியூப் சேனல்ஸ்லயோ மற்ற வெப்சைட்ஸ்லயோ நம்ம செக் பண்ணுறப்ப அவங்க வந்து எனக்கு சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் இதுதான். லைக் இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னது கிடையாது. இன்னொரு நான் யூடியூப் சேனல்ல பார்த்தேன், அவங்க சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் தான் நான் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா லைக் இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து வந்திருக்கு அப்படின்றத அவங்க சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா அப்படின்னாலே எல்லாருக்கும் வரப்போகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்து எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மே மாசம் எழுதின எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம சொன்ன மாதிரி டிசம்பருக்குள்ளே மேலே வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா வந்துட்டு எலெக்ஷன்ஸ் இருக்கிறனால செப்டம்பர் மந்த்தே எல்லா ரிசல்ட்டும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆன்லைன்லயுமே ஐசிடிஎஸ் ஆஃபீஸ்ல ஒன்ஸ் நம்ம போட்டதுக்கு அப்புறம் தான் அதை நம்மளால நம்ப முடியும். அது வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் எதுல சொன்னாலும் நம்ப முடியாது. பட் இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து வந்திருக்குன்றதை நான் உங்ககிட்ட வந்து சொல்றேன். பட் ஒன்ஸ் ஐசிடிஎஸ் ஆஃபீஸ்ல இருந்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம தெளிவான கரெக்டான இன்ஃபர்மேஷனை சொல்ல முடியும். கரெக்டா இது அஃபீஷியலா நம்ம வந்து சொல்ல முடியும். இது ஜஸ்ட் அவங்களுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன்ஸ் தான் சொல்றேன். இது வந்து அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன்ஸ் கிடையாது. ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தடுத்து எந்தெந்த மாவட்டத்துக்கு ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நமக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். அஃபிஷியலாகவும் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ வந்ததும் கண்டிப்பாக நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம். நீங்கள் இன்னும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராமில் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் தான் நம்ம வந்து ரிசல்ட்டுக்கான எல்லாத்தையுமே அனௌன்ஸ் பண்ணுவோம். Thanks friends.